அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகியிருக்கின்றன. 6ஆம் தேதி வெளியாகி தமிழகத்தில் மாணவ மாணவிகளுக்கு மிக பெரும் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதிகமான மாணவ மாணவிகள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தென் மாவட்டங்களை பொறுத்த அளவிற்கு திருநெல்வேலி மாவட்டம் முதன்மையாக இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக தூத்துக்குடி, அதற்கு அடுத்ததாக தென்காசி, அதற்கு அடுத்ததாக கன்னியாகுமரி என இந்த மாவட்டங்கள் அதிகமான எண்ணிக்கையில் மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலும் மாணவர்கள் அதிக எண்ணிக்கையில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள் அவர்கள் அனைவர்களுக்கும். குறிப்பாக வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் அடுத்த நகர்வு நாம் எப்படி போக வேண்டும், தனது படிப்பை தான் உயர்வுக்காக எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற நல்ல ஆலோசனைகளை பெறுங்கள். அந்த ஆலோசனையின்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். சில சகோதர சகோதரிகள், மாணவ மாணவிகள் வெற்றியை நழுவ விட்டிருக்கலாம். வெற்றி என்பது எல்லாத்துக்கும் வரக்கூடியதல்ல. சில நேரங்கள் தோல்வி வரும். ஆனால் அந்த தோல்வியையும் வெற்றியாக்கி கொள்ள வேண்டும். மனம் உடைந்து விடக்கூடாது. சில மாணவ மாணவிகள் என்ன செய்றீங்கன்னா மனம் உடைந்துருந்தீங்க. பல்வேறு குடும்பங்களில் என்ன செய்கிறார்கள், மனம் உடைந்து தற்கொலை செய்கிற ஒரு நிலைக்கு கூட மாணவ மாணவிகள் சென்று விடுகிறார்கள். அதெல்லாம் மிக பெரும் வருத்தத்தை தருகிறது. அதனால் தோல்விக்கு மேல் தோல்விதான் ஏற்படுகிறது. உங்களுக்கு தோல்வி, உங்கள் குடும்பத்துக்கு தோல்வி, எல்லாம் தோல்விதான் ஏற்படுகிறது. அதனால தோல்வியை சந்தித்த மாணவ மாணவிகள் வெற்றியை நாடி பயணிக்க வேண்டும். எத்தனையோ படிப்புகள் இருக்கிறது, எத்தனையோ நம்ம வாழ்க்கைக்கான வழிகள் இருக்கிறது. அப்ப அடுத்த படிக்கட்டுகளை நோக்கி பயணிக்க வேண்டுமே தவிர சறுக்கி விழுந்து விடக்கூடாது. அன்பான மாணவ மாணவிகளை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோன்று பெற்றோர்கள், என் பிள்ளை நீ என்ன உருப்பட மாட்டா, அப்படி மாட்டா, இப்படி மாட்டேன்னு சொல்லி திட்டாதீங்க. வாய்ப்பு நமது பிள்ளைக்கு கிடைக்கல, அடுத்தது கிடைக்கும். இதில் தோல்வி அடைந்துட்டானா பரவாயில்லை, அடுத்தது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை நாம் பெற்றோர்கள் ஏற்படுத்தி கொடுப்போம் என்கிற மன தைரியத்தை ஊட்டுங்க. அந்த பிள்ளைய மேலும் நொந்து போகின்ற அளவிற்கு பேசி விடாதீர்கள், திட்டி விடாதீர்கள். அவர்களை அரவணைத்து அடுத்த கட்டத்தை பயணிப்பதற்கு வழி இருக்கிறது தம்பி என்று வாழ்த்து சொல்லி, அதுவும் ஒரு வாழ்த்து தான் சொல்ல வேண்டும். தட்டி கொடுங்க.
அதனால் அன்பான சொந்தங்களே, பல்வேறு மாணவ செல்வங்கள், தோல்வியை சந்தித்த பல சகோதர சகோதரிகள் தற்கொலை முடிவு செய்வது, நொந்து மூலையிலே அமருவது, இதெல்லாம் மிக பெரும் ஒரு தோல்வியை உங்களது குடும்பத்திற்கு தருகிறது, இந்த சமுதாயத்திற்கு தருகிறது, இந்த சமூகத்திற்கு தருகிறது என்பதை புரிந்து நாம் தோல்வி அடையவில்லை, வெற்றிக்கான அடுத்த படிக்கட்டுகளை தேடுவோம் என்கிற நல்லெண்ணத்தோடு பயணிக்க வேண்டும் என இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி கோரிக்கை வைக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் நண்பன் சுலைமான் சேக்.